ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் பிரவீன், VISTA ACADEMY ERODE-லேருந்து. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான டாபிக் என்ன அப்படின்னா Union Budget twenty twenty five to twenty six. So அதில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த யூனியன் பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்ட முக்கியமான அம்சங்கள் மட்டும்தான் இப்போ நம்ம வந்து இந்த கம்ப்ளீட் ஷார்ட் வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ அது என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருமான வரி விலக்கு உச்சவரம்பு ரூபாய் ஏழு லட்சத்தில் இருந்து ரூபாய் பன்னெண்டு லட்சமாக உயர்வு. இது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டு வருமானம் பன்னெண்டு லட்சம் வரை பெறுவோருக்கு வருமான வரியே கிடையாது. இதுக்கு முன்னாடி ஏழு லட்சமா இருந்தது, இப்ப பன்னெண்டு லட்சமா உயர்த்திருக்காங்க. அடுத்தது, வருமான வரி கணக்கு தாக்குதல் செய்ய கால வரம்பு நான்கு ஆண்டுகளாக உயர்த்தப்பட்டுள்ளது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். லித்தியம் பேட்டரிகளுக்கான சுங்க வரி ரத்தால் எலக்ட்ரிக் வாகனங்களின் விலை குறைய வாய்ப்பு. இப்போ வந்து மேக்சிமம் எலக்ட்ரிக் வாகனங்கள் எதுல இயங்குது? பேட்டரிஸ்ல. ஸோ அந்த லித்தியம் பேட்டரியோட விலை குறையுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உற்பத்தியோட விலை குறையும். உற்பத்தி விலை குறையிறப்ப ஆட்டோமேட்டிக்கா நம்ம பர்ச்சேஸ் பண்றப்ப விலை கம்மியாகும். அதுதான் இதை சொல்லியிருக்காங்க. அண்ட் முக்கியமான விஷயம், ஜொமேட்டோ அண்ட் ஜெப்டோ உள்ளிட்ட டெலிவரி ஊழியர்களுக்கு இலவச இன்சூரன்ஸ் அப் டு ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் ஒரு செயல் திட்டங்கள் கொண்டு வர போறாங்க இந்த யூனியன் பட்ஜெட்ல. அண்ட் இதுக்கு அடுத்தது ஏழு புள்ளி ஏழு கோடி விவசாயிகளுக்கான கிசான் கிரெடிட் கார்டு வழங்கப்படும். நம்ம பேங்க்ல யூஸ் பண்ற மாதிரியான கிரெடிட் கார்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வழங்கப்படும். யாருக்குன்னா விவசாயிகளுக்கு, ஏழு புள்ளி ஏழு கோடி விவசாயிகளுக்கு. அண்ட் அதுக்கு அடுத்த முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, தோல் பொருட்கள் உற்பத்தி துறையில் இருபத்தி இரண்டு லட்சம் வேலை வாய்ப்பு உருவாக்கப்படும். இதை பேஸ் பண்ணின தொழிற்சாலைகளை அதிகப்படுத்தி அதுக்கான வேலை வாய்ப்பை அதிகப்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த யூனியன் பட்ஜெட்ல சொல்லியிருக்காங்க. அடுத்தது, எண்பத்தி எட்டு உள்ளூர் விமான நிலையங்களை இணைக்கும் நூத்தி இருபது புதிய விமான வழித்தடங்கள் அமைக்கப்படும். அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமா கொண்டு வரலான்றக்காக இந்த திட்டம் கொண்டு வராங்க. அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னா, அஞ்சல் துறை மிகப்பெரிய சரக்கு கையாளும் துறையாக மாற்றப்படும். பார்சல் சர்வீஸை இன்னும் பெரிய லெவலுக்கு பண்ண போறாங்க. ஆஹ் சின்ன பொருள்ல இருந்து பெரிய பொருள் வரைக்கும் எல்லா வகையான இதுவுமே வந்து சரக்கு துறையாக மாற்றப்படும். இரண்டாவது, அது அதுக்கு அடுத்தது முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மகளிர் சுய உதவி குழுவினருக்கான தனி கிரெடிட் கார்டு வழங்கப்படும். முன்னாடியே நம்ம இங்க பார்த்த மாதிரி விவசாயிகளுக்கு கிசான் கிரெடிட் கார்டு, அதே மாதிரி மகளிர்களுக்கு சுய உதவி குழுவினர் இருக்காங்க இல்லையா, சுய உதவி குழுவினருக்கு தனி கிரெடிட் கார்டுகள் வழங்கப்படும். இது இந்த யூனியன் பட்ஜெட்ல மிக முக்கியமான விஷயங்கள். அடுத்தது கடைசியா, மாணவர்களுக்கான பாடங்களை தாய்மொழியிலேயே டிஜிட்டல் முறையில் வழங்க திட்டம். நம்ம VISTA ACADEMY ERODE subscribe பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா இந்த மாதிரியான முக்கியமான வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்க கைக்கு வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.